நம்ம கௌதம் இப்போ வெறிகொண்டு அந்த கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது தன்னோட அப்பா யாரு அப்படின்ற விஷயம் இப்போ தெரிய வரும்போது, கண்டிப்பா அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஆளோட கதைய முடிச்சிடுறேன். அதாவது கோவில்லயே வச்சு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமாதி கட்டிடுறேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட, பயங்கர ஆத்திரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ரேவதி வந்துட்டு, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு எஸ்எஸ்கே வந்துருவாரே அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழி மேல விழி வச்சு வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இருந்துட்டு நம்ம ரேவதியும் பாக்குறாங்க, அப்படியே வழியும் பாக்குறாங்க, சுத்தி முத்தி பாக்குறாங்க. அந்த ஆள் வரட்டும் இன்னைக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனா கடைசியில எஸ்எஸ்கே இப்படி வந்து நம்ம கௌதம் கிட்ட வசமா மாட்டிக்குவாரு அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாம இலக்கியா கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிறப்பான சம்பவங்கள் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எஸ்எஸ்கே தப்பிக்கவே முடியாது. ஏன்னா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீ வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா இல்லாத அனாதை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் நடந்தது அப்படின்றது நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தன்னோட அப்பா இந்த எஸ்எஸ்கே தான் அப்படின்ற உண்மை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கு தெரிய வருது. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க மிகப்பெரிய சண்டையே உருவாகுது. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரி தோணுதே அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சாங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தப்பு நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இப்போ நம்ம எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரேவதி வந்துட்டு குடுகுடுன்னு ஓடி போய் எஸ்எஸ்கே கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, என்ன நடக்கணும் ஏது நடக்கணும் எல்லாமே உங்களுக்கு தெரியும்ல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ரேவதி நீ எதை பத்தியும் கவலைப்படாத, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா நடக்கும். அதாவது நம்ம மகன் கையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தாயத்தை வந்து கட்டுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொன்னாங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருந்துட்டு ஒளிஞ்சு நின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. அதுவும் இல்லாம எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரேவதி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நேரா போயிட்டு அவங்க கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்ப பேசணும் அப்படின்ற ஒரு டவுட் வர ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேசுறது எல்லாத்தையுமே கேட்டு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் கிட்ட ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவை கூட்டிட்டு வந்தப்போ இன்னும் பயங்கர கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இல்லாம ரேவதி அதாவது முதல்ல எஸ்எஸ்கே வந்து தெரியல கௌதம் பார்க்கும்போது என்னடா அது கௌதம் எல்லாரையுமே கூட்டிட்டு வந்திருக்காங்க, இங்க என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் நம்ம ரேவதி கூட்டிட்டு போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும் போது தான் உண்மையிலேயே பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருது. அதாவது கௌதம் நான் சொல்றதை வந்து இப்ப என்ன நீ பொறுமையா கேட்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, இந்த எஸ்எஸ்கே வேற யாரும் கிடையாது, 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்னை ஏமாத்திட்டு என் வயித்துல உன்னை கொடுத்துட்டு போனதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே தான் அப்படின்ற ஒரு உண்மையா சொல்றாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே நம்ம கௌதம்க்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அதுவும் இல்லாம இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா உன்னதான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் சொல்ல, அடுத்ததா எஸ்எஸ்கேவும் வந்து பார்த்தீங்கன்னா டேய் உன்னையும் தாண்டா நான் தேடிக்கிட்டு இருந்தேன், நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியோட மகனா, உன்னை தேடி கண்டுபிடிச்சி உன்னையும் உன் அம்மாவையும் கொல்றதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி 2 பேரும் ஆளாளுக்கு சேர்ந்து தன்னோட அதாவது அவங்கவங்க கழுத்த வந்து புடிச்சுக்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இப்போ நம்ம கௌதம் ஜெயிக்க போறாரா? இல்ல எஸ்எஸ்கே ஜெயிக்க போறாரா? அப்படின்றது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா இத்தன நாளா எந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படின்ற மாரி நினைச்சாங்களோ, அந்த ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அவங்கள தடுத்து நிறுத்துறதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.